வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் இந்திய தேர்தல் ஆணையம் அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். பீகாரில் இந்த வருஷம் கடைசியில் எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தல் நடக்க போது, இதன் காரணமாக இப்போ எலெக்ஷன் கமிஷனு வாக்காளர் பட்டியல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு பார்த்ததுல நிறைய சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போயும் அதை அப்டேட் பண்ணாமல் இருந்திருக்காங்க. நிறைய பேர் பல இடங்களில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போது புதுக்கோட்டையில் வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணுறேன், ஓட்டர் ஐடி வச்சிருக்கேன் அப்படின்னா கோயம்புத்தூர்லையும் போய் ரிஜிஸ்டர் பண்ணுறது. ஸோ இது மாதிரி பல இடங்களில் ரிஜிஸ்டர் பண்ணுற பிரச்சனை, இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்திருக்கு. அதை ஆய்வு செஞ்சு அதை நல்லா கண்காணித்து எலெக்ஷன் கமிஷனை ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்களே பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து இப்போ நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஒரு ஆள் இல்லை, ரெண்டு ஆள் இல்லை, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து இப்போ நீக்கப்பட்டிருக்கு. யார் யார் எந்தெந்த கேட்டகரி அப்படிங்கிறத பார்த்துடலாம். பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கு அப்புறமும் வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போனதுக்கு அப்புறமும் வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கிறது என்னாகும்? கள்ள ஓட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது போடுவதற்கு ஒரு சூழலை வந்து உருவாக்கிறோம். அப்போ அதெல்லாம் எலிமினேட் பண்ண வேண்டியது அவசியம். பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர் இறந்து போயிருக்காங்க, அவங்க பேர் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கு. ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பேர் பல இடங்களில் பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பேருடைய பெயர்களும் நீக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஆறு லட்சம் பேர் நிரந்தரமாக இடம் மாறி இருக்காங்க, பர்மனண்டாக வேற இடத்துல போய் செட்டில் ஆயிருக்காங்க. ஆனாலும் அந்த ஓட்டர் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதுவும் கள்ள ஓட்டு போடுவதற்கு ஒரு சூழலை உருவாக்கிறோம். ஸோ அவங்களுடைய இருபத்தி ஆறு லட்சம் பேருடைய பெயர்களும் நீக்கப்பட்டிருக்கு. பதினோராயிரம் பேர் கண்டறியப்படவில்லை அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் இந்த விளக்கத்தை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர் மரணம், ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பேர் பல இடங்களில் பதிவு செஞ்சிருக்காங்க, அதனால எலிமினேட் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஆறு லட்சம் பேருடைய பெயர்கள் நிரந்தரமாக இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ அதனால அவங்களுடைய நேம்ஸ் எல்லாம் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணத்துல ஒரு விஷயம் பேசியிருக்காரு. பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்பீச்சுங்க. சமீபத்தில் தான் கோவில் உண்டியல்ல போடக்கூடிய பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை எடுத்து திமுக கவர்மெண்ட் காலேஜஸ் கட்டுறாங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தாரு. அதுக்கு நிறைய பேர் வரவேற்பு கொடுத்தாங்க. கரெக்டாக சொல்றாரு. ஏன்னா பக்தர்கள் கோவில் உண்டியல்ல எதுக்காக பணம் போடுறாங்க? சாமிக்கு போகும், இந்த கோவிலுக்கு ஏதாவது விஷயத்துக்கு போகும் அப்படின்னு நினைச்சு தான் உண்டியல்ல பணம் போடுறாங்க. ஆனால் அதே எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்கல்ல, அதுல பங்கேற்ற பாஜக தொண்டர்களுக்கே முக சுளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இபிஎஸ் என்ன பேசியிருக்காரு? அதிமுக ஆட்சியில நான் முதல்வராக இருந்தப்ப கோவில் நிலத்தில் பல ஆண்டுகளாக வசிச்சு வராங்களே, அந்த வசித்து வருபவர்களுக்கு பட்டா வழங்கிட என் தலைமையிலான அதிமுக கவர்மெண்ட் அரசாணை வந்து வெளியிட்டுச்சு. பல வருடங்களாக கோவில் நிலத்துல வசித்து வருபவர்களுக்கு பட்டா வழங்கிட என் கவர்மெண்ட் வந்து ஆர்டர் வந்து போட்டுச்சு. ஆனா அதை சில பேர் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கிட்டாங்க, தடை ஆணை வாங்கிட்டாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகுது. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே கோவில் நிலத்தில் பல வருடங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குவோம், மறுபடியும் அந்த ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. நார்மலாக திமுக கவர்மெண்ட்டும் சரி அதிமுக கவர்மெண்ட்டும் சரி என்ன பண்ணணும்? கோவில் நிலத்தில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்க பார்த்தீங்களா, ஆக்கிரமித்து வீடு கட்டியிருக்காங்களே, அதெல்லாம் அந்த கோவில் நிலங்கள் எல்லாத்தையும் மீட்கணும். அந்த கோவில் நிலங்கள் கோவிலுக்கு சொந்தமானது. அந்த கோவில் நிலங்களை மீட்போம் அப்படின்னு அறிவிக்காம, அப்படி வாக்குறுதி கொடுக்காம, கோவில் நிலங்களை ஆக்கிரமித்து பல வருடங்களாக அங்கே தங்கியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்குவேன் அப்படின்னு சொல்றது என்ன நியாயம்? இதுல ஏதாவது ஜஸ்டிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்க. டி ஆர் ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் ஆக்டிவிஸ்ட். கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்பது, கோவிலில் ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதை கோர்ட்டுக்கு கொண்டு போய் நீதி வாங்கி தர முயற்சிகள் மேற்கொள்வது, இதெல்லாம் இவருடைய வழக்கம். Temple activist T R Ramesh அப்படிங்கிறவர் அவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இபிஎஸ் உடைய பேச்சுக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னார்ல, அந்த ஸ்டே வாங்கினவரே இவர் தான். இவரும் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற நபரும் சேர்ந்து தான் பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. அந்த பொதுநல வழக்கில் தான் நீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து நீண்ட வருடங்களாக தங்கியிருக்காங்களே அவங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கக்கூடிய டிஎன் கவர்மெண்டுடைய அரசாணை நம்பர் முன்னூத்தி பதினெட்டுக்கு நீதிமன்றம் ஸ்டே வழங்கியிருந்தாங்க, தடை விதிச்சிருந்தாங்க. அதுதான் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்குகளை மட்டும்தான் குறி வச்சு அவங்க வந்து இயங்கிக்கு இருக்காங்க, எத்திக்ஸ் அவங்க கிட்ட இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்திருக்காரு இபிஎஸ் அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு அந்த டி ஆர் ரமேஷ் அப்படிங்கிற டெம்பிள் ஆக்டிவிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. தமிழக பாஜக இன்னைக்கு எந்த நிலைமைக்கு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தையை விட வேற எக்ஸாம்பிள் தேவையில்லை. என்ன சொல்லியிருக்காருன்னா, I am sure B J P Tamil Nadu will not oppose this promise by E P S அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. தமிழக பாஜக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த வாக்குறுதியை எதிர்க்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், கண்டிப்பாக எதிர்க்க மாட்டாங்க தமிழக பாஜக அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அப்போ தமிழக பாஜக திராவிட பாஜகவா மாறிடுச்சோ அப்படிங்கிறதான் கேள்வி உருவாகுது. கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து நீண்ட வருடங்களாக அங்கே தங்கி இருக்கிறவங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குவேன் அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. அதை தமிழக பாஜக கடுமையான கண்டனம் தெரிவிக்கணும், தெரிவிக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு டெம்பிள் ஆக்டிவிஸ்ட் சொல்லக்கூடிய நிலைமைக்கு இப்போ தமிழக பாஜக போயிருச்சு அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அதிமுகவோட கூட்டணி வச்சதுக்கப்புறம் தமிழக பாஜக அதிமுகவுக்கு முட்டுக்கு மேலே முட்டா கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க தமிழக பாஜக தலைவர்கள். அண்ணாமலை ஏராவில் அது நேர் எதிராக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டணிக்காக, கூட்டணி தர்மம் அப்படிங்கிற பேரில் ரொம்ப வளைஞ்சு கொடுத்து போகிறாங்க தமிழக பாஜக அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இப்போ அந்த டெம்பிள் ஆக்டிவிஸ்ட்டும் அதை தான் சொல்லியிருக்காரு. I am sure B J P Tamil Nadu will not oppose this promise by E P S அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இந்த நிலைமைக்கு தமிழக பாஜக ஆயிருச்சே அப்படிங்கிறது தமிழக பாஜக தொண்டர்களுடைய ஆதங்கமாகவும் இருக்குது. எடப்பாடியுடைய இந்த ப்ராமிஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். கூட்டணி இதெல்லாம் அப்புறம், கோவில், ஹிந்துத்துவா இதெல்லாம் பாஜகவுடைய இதயம், பாஜகவுடைய சோல் மாதிரி. அதுக்கு ஒரு இஷ்யூ அப்படின்னா கூட்டணி தர்மம் இதெல்லாம் தாண்டி குரல் கொடுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.